கனடா மற்றும் ஐரோப்பிய நாடுகளில் உள்ள தமிழர்கள் சிலரின் கவனக்குறைவால் உயிராபத்து ஏற்படும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. குளிர்காலம் ஆரம்பித்துள்ள நிலையில் வீட்டில் உள்ள மின் சாதனங்களை உரிய முறையில் பாதுகாக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. வெப்பநிலை குறைந்து மீண்டும் குளிர்காலம் ஆரம்பிக்கும் நிலையில் கார்பன் மோனாக்சைடு ஆபத்துகள் குறித்து மக்கள் அவதானமாக செயற்பட வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. குறித்த விஷவாயு கசிவினால் பாதிக்கப்பட்ட பல ஈழத்தமிழர்கள் உடல்நல பாதிப்புக்கு உள்ளானதாக தெரிவிக்கப்படுகிறது. குளிர்காலத்தில் வீட்டில் பொருத்தப்பட்டிருக்கும் ஹீட்டர்கள் செயற்பட ஆரம்பிக்கும். எனினும் அதனை ஒழுங்காக பராமரிக்காமையினால் அது ஆபத்தாக மாறும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது. பிரித்தானியா உட்பட பல நாடுகளில் குளிர்காலத்திற்கு முன்னர் அரசாங்கத்தினால் எச்சரிக்கும் கடிதங்கள் அனுப்பும் செயற்பாடு நடைமுறையில் உள்ளன. ஒழுங்காக பராமரிக்காத காரணத்தால் அதிலிருந்து வெளியேறும் கார்பன் மோனாக்சைடு விஷமாகுவதால் அதனை சுவாசிப்போர் உயிரிழக்கும் அபாயம் உள்ளதாக எச்சரிக்கப்பட்டுள்ளது. இந்த விஷவாயுவினால் ஐரோப்பாவில் பெருமளவானவர்கள் உயிரிழந்துள்ளதாக கூறப்படுகிறது. திடீரென தலைவலி, வாந்தி, உடல் சோர்வு ஏற்படுவதாக பலர் முறைப்பாடு செய்துள்ளனர். இதன்போது அவர்களின் வீடுகளை பரிசோதனை செய்த போது ஹீட்டர்கள் ஒழுங்காக பராமரிக்காமையினால் அதிலிருந்து கார்பன் மோனாக்சைடு விஷம் வெளியேறியமையால் இந்த பாதிப்பு ஏற்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. வீட்டின் மேற்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கருவியில் இருந்து வெளியாகும் கார்பன் மோனாக்சைடு நச்சுத்தன்மை காரணமாக இவ்வாறான சுகாதார சீர்கேடுகள் ஏற்படுகின்றன. அவற்றை தவிர்ப்பதற்கு மக்கள் சில விடயங்களை பின்பற்ற வேண்டும் என சுகாதார அதிகாரிகள் அறிவுறுத்தியுள்ளனர். குளிர்காலத்தின் போது துறை சார்ந்த பணியாளர்களை அழைத்து கொதிகலன்கள், ஹீட்டர்கள், ஜெனரேட்டர்கள் மற்றும் மின்சார அடுப்புகள், அத்துடன் புகை குழாய்கள் போன்றவற்றை சரிபார்த்து பராமரிக்குமாறு கேட்டுக் கொள்ளப்பட்டுள்ளது. வெப்பமூட்டும் காலப்பகுதியில் வீட்டின் நல்ல காற்றோட்டத்தை உறுதிப்படுத்தவும், ஒவ்வொரு நாளும் குறைந்தது பத்து நிமிடங்களுக்கு குளிர்ச்சியாக இருந்தாலும் பரவாயில்லை, இதனை உறுதி செய்ய வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டுள்ளது. எதிர்ப்பு சாதனங்களை முறையாக பயன்படுத்த வேண்டும். ஹீட்டர்களை தொடர்ச்சியாக இயக்க வேண்டாம். வெப்பமாக்குவதற்கு இந்த நோக்கத்திற்காக பயன்படுத்தப்படாத உபகரணங்களை பயன்படுத்த வேண்டாம். எரிவாயு அடுப்புகளை தவறாமல் சுத்தம் செய்ய வேண்டும். ஜெனரேட்டர்களை மூடிய இடத்தில் வைக்க வேண்டாம். ஆனால் எப்போதும் வெளியேயும் வைக்க வேண்டாம் என பொதுமக்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.